Praise the Lord. கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளிலும் கூட புது உடன்படிக்கை புதுவாழ்வு சபையின் போதகர் பாஸ்டர் சந்தோஷ் அவர்கள் நம்மத்தில் இருக்கிறார். அவரிடத்தில் நலமான வாழ்விற்கான ஆலோசனை கேட்டு பயனடைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord pastor.
Praise the Lord.
இப்போ ஜனங்கள் பார்த்தீங்கன்னா கடன் கடன் சொல்லி ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. கடனை குறித்து நம்ம பைபிள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது? கடனை குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
இது ஒரு நல்ல அருமையான கேள்வி. என்ன அப்படின்னா, இன்னைக்கு கடன் உலகத்தில் ஒரு எல்லாரையும் போய் பார்த்தோம்னா சில பேர் சொல்லுவாங்க கடன் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட சாரார் மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, யாரு தான் கடன் வாங்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உலகத்தில் ரெண்டு விதமான மக்கள் பயணிக்கிறாங்க. அதில் என்னன்னா, கடன் வாங்கலாம் அப்படின்னு ஜனங்க ஏற்கனவே ஆயத்தமாக இருக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கடன் வாங்காத ஆள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ கடன் வாங்குவதற்கு அவங்க ரெடியா இருக்கிறாங்க. ஆஹ் கடன் இல்லாம வாழ்றதுக்கு என்ன வழின்னு யாரும் யோசிக்கிறதே இல்லை. யாரும் சொல்ல முடியாது. பெரும்பாலான தேவ பிள்ளைகள் கடனிலே சிக்குவதில்லை. கடன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா, நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அதாவது யாராவது கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒருத்தர் கடன் கொடுப்பார் இல்லையா, அவருக்கு நீங்க அடிமை என்று வேதமே சொல்லுது. பைபிள் ஒன்று சொல்லிடுச்சுன்னா, கர்த்தருடைய வசனம் ஒன்று சொல்லிச்சுன்னா அதற்கு மாற்று கருத்தே இல்லை. அதுக்கு இடைச்சருகர்கள் நம்ம எதையும் சொருகி நம்மை நாமே சமாதானப்படுத்தி கொள்ள முடியாது. நம்ம வேணா நம்மளை திருப்திப்படுத்திக்கலாம், யார் தான் கடன் வாங்கலை, கடன்னால என்ன வரப்போகுது, அதையும் பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு மனோபாவம் நமக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனா வேதம் சொல்லுகிறபடி நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஏழுல அழகாய் சொல்லுகிறார், கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. வேதம் இன்னொன்னு சொல்லுகிறது, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். அப்ப அடிமை என்றால் விடுதலையற்ற ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு கடன் நிறைய பேர் வாங்குறாங்க. பொதுவா கடன் வாங்காத கிராமப்புறங்களிலோ அல்லது தொழில் நகரங்களில் இருக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் அவசர தேவைக்காக கடன் வாங்குறாங்க, சில அத்தியாவசிய தேவைக்காக கடன் வாங்குறாங்க, ஆடம்பரமான வாழ்வுக்கு கடன் வாங்குறாங்க. இதுல கர்த்தரை அறியாதவர்கள் சில பேர் என்ன பண்றாங்க, அதை கடனை திருப்பி செலுத்துறதுல பல போராட்டங்களை சந்திக்கிறாங்க. இவங்களும் சந்திக்கிறாங்க, அவங்களும் சந்திக்கிறாங்க. ஆனா சில நேரம் நம்ம தேவ பிள்ளைகளும் சரி, பொதுவாக சரி, எல்லாருமே சிக்கி கொள்ளுகிறோம். எத்தனையோ செய்திகளை கேட்க முடியும். கடன் திரும்ப திருப்பி செலுத்த முடியாத முடியல அப்படின்றதுக்காக குடும்பமா தற்கொலை செய்து கொண்ட குடும்ப செய்திகள், இந்த மாதிரி செய்திகளை நம்ம செய்திகளின் வழியாக, இணையதளத்தின் வழியாக பரவுகிற அநேக செய்திகளை பார்க்க முடியும். ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்பதாக நானே ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறேன். அதில் குறிப்பாக கடன் திருப்பி செலுத்த முடியாததுனால ஒரு குடும்பம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முன்பதாகவே ஆஹ் தற்கொலை செய்து கொள்வதற்காக மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிட்டாங்க. ஆனால் காப்பாற்ற முடியல. பின்மாடு அவங்கள மருத்துவமனைக்கு சிகிச்சை பலனின்றி இறந்து போனாங்க. இது தெரிந்த நியூஸ். தெரியாத எத்தனையோ செய்திகள் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு அவங்க கடனை அதிகமாக வாங்கி, அதாவது திருப்பி செலுத்த திராணி இல்லாத அளவுக்கு வாங்கிட்டபடினால அவங்க அந்த சிக்கல்ல சிக்கி கொண்டு திரும்ப திரும்ப வெளியே வர முடியாது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திரும்ப வெளியே வர முடியாம அவங்க தவிக்கிறதுனால தற்கொலை நோக்கி பயணிக்கிறாங்க. ஆனா வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். ஆஹ் புதிய ஏற்பாட்டிலையும் சரி பழைய ஏற்பாட்டிலையும் சரி, சங்கீதம் நூற்றி ஒன்பதாவது சங்கீதத்துல ஏழாவது வசனம் சொல்லுகிறது, கடன் வாங்கிட்டோம்னா உங்களுடைய பிரயாசத்தின் பலன், நீங்க சம்பாதிக்கிறதெல்லாம் அடுத்தவனுக்கு போயிடும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. இது எப்படி பாஸ்டர் அப்படின்னா, இன்னொரு இடத்துல நீதிமொழிகளை சொல்லுகிறது, அவன் பிரயாசத்தின் பலனை அந்நியர்கள் புசிப்பார்கள். அது இன்னொரு பாவத்தை குறித்து சொல்றார் ஆண்டவர். அப்போ கடன் வாங்கிட்டோம்னா நம்முடைய பிரயாசத்தின் பலனை அடுத்தவங்களுக்கு போய் சேரும். சரி, நான் உதாரணமா சொல்றேன், நீங்க எல்லாரும் கவனமா கேட்கணும். நிச்சயமா இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். தொடர்ந்து இதை பற்றின கேள்விகளை நாம் சந்தித்து பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் தண்டல் வாங்குறாங்க. தண்டல் வாங்கும் போது பத்தாயிரம் ரூபாய்க்கு தண்டல் வாங்குறீங்க. இந்த தண்டல் வாங்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த முழு தொகையும் தண்டல்காரர் திருப்பி கொடு முதல்ல கொடுப்பதே இல்லை. ஒரு தௌசண்ட் ருபீஸ் கிட்ட ஒரு சம் அமௌண்ட் வந்து பிடிச்சுக்கிட்டு தான் அவங்க கொடுப்பாங்க. கொடுத்தது இல்லாம நீங்க மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடன் செலுத்தணும், ஐந்து மாதத்துக்கு செலுத்தணும். இப்படி செலுத்துகிற பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, அஞ்சு மாதம் மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னா ஐந்து மாதத்துக்கு பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு தான் உங்க கணக்கு. இப்போ அவர் ஏற்கனவே பிடிச்சிட்டு கொடுத்தார் இல்லையா, ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் பிடிச்சிட்டு கொடுப்பார். இப்போ எவ்வளோ ஆச்சுன்னா, நீங்க பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி இப்போ அந்த தொள்ளாயிரம் ரூபாவை கடைசியா கட்டுற அமௌண்ட்டோட நீங்க ஆட் பண்ணீங்கன்னா மூவாயிரத்தி நானூறு ரூபாய் முழு தொகையாக இருக்கும். அப்போ நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி மூவாயிரத்தி நானூறு ரூபாய் கூடுதலா செலுத்துறீங்க. இப்போ சங்கீதம் நூற்றி ஒன்பதாவது சங்கீதம் ஏழாவது வசனம் சொன்ன மாதிரி தான் உங்க பிரயாசத்தின் பலன் அந்நியர் கைகளிலே போகிறது. இதுதான் உண்மை. நீங்க அந்த மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வேளை நீங்க ஒரு கொத்தனார் வேலை செய்றீங்க, கொத்தனார் ஹெல்ப்பர் வேலை செய்றீங்க, தினக்கூலி செய்றீங்கன்னா ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு எழுநூறு ரூபாய் சம்பளம் அப்படின்னா ஆறு நாள் வேலைக்கு போகணும். ஆறு நாள் வேலையில எவ்வளோ?
ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு, நாலாயிரத்தி இரநூறுபா நீங்க சம்பாதிக்கணும். இப்ப சம்பாதிக்கிற பொழுது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்க தண்டல் கட்டுறதுக்கே வச்சுக்கணும். இப்படி முழு தொகை இந்த ஆஹ் மாதம் ஒரு முறை செலுத்துறது இல்லையா? அப்படி ஐந்து மாதங்கள் நீங்க செலுத்துகிற பொழுது மூவாயிரத்தி நானூறு ரூபாய் வேற ஒருத்தருக்கு போய் சேருது. இதுதான் உங்க பிரயாசத்தின் பலன் இன்னொருத்தர் கைக்கு போய் சேருதுன்னு அர்த்தம். சில நேரம் இன்னும் ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு நிறைய கடன் கொடுக்கிற நிறுவனங்கள் பெருகிருச்சு. நிறைய தனியார் நிறுவனங்கள் த தனிப்பட்ட முறையில் ஆரம்பிச்சு தனியார் கடன் கொடுக்கிற நிறுவனம், ஃபினான்ஸ், ஸ்மால் ஃபினான்ஸ் மாதிரி நிறைய பெருகுச்சு. இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அங்கே பணியாளர்களுக்கு என்னன்னா டார்கெட் ஒரு வருஷம் ஒரு மாசத்துக்கு அவர் பதினஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா ஒருத்தர் லோன் கொடுக்கணும். அவருடைய மாத சம்பளம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும். அவர் இன்சென்டிவ், நீங்க ஒரு பத்து லட்ச ரூபாய் டார்கெட் முடிச்சாருன்னா ஒரு இன்சென்டிவ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். மொத்தம் அவருடைய மொத்த சம்பளமே பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆனா ஒரு மாதம் பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் அவர் டார்கெட் ஃபினிஷ் பண்ணி ஆகும். அப்படி டார்கெட் ஃபினிஷ் பண்றாரு அப்படின்னா இப்ப பத்து லட்ச ரூபாய் வந்து ஒரு மூணு பேருக்கு மூணு பேர் கடன் வாங்கி தரலாம், இல்ல ரெண்டு பேருக்கு கடன் வாங்கி தரலாம். ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் கடன் தனியார் தொன் இந்த கடன் நிறுவனங்கள் மூலம் வாங்குறாங்க. ஏன்னா அவங்க டார்கெட் முடிக்கணும், அப்பதான் இவங்களுக்கு இதெல்லாம் ஒரு இலக்கை நியமித்து தான் ஒவ்வொருத்தரும் பயணிக்கிறாங்க கடன் கொடுக்குற நிறுவனங்கள் கூட. இப்போ நம்மளை கடன்காரன் ஆக்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாம தான் விரும்பி போய் கடனை வாங்குறோம். நீங்க வாங்கும் போது ஒரு கடனோட தொகை எவ்வளவு தெரியுமா? ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க ஒரு கடன் பெற்றுக்கொள்றீங்க. நல்லா கவனிக்கணும். அஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க அந்த நிறுவனத்துல கடனா வாங்குறீங்க. இப்ப அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து ஆண்டுகள்ல திருப்பி செலுத்தணும்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். சங்கீதம் நூற்றி ஒன்பது ஏழை மனசுல வச்சுக்கணும். இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா நீங்க நிதானித்து இதுல இருந்து வெளியே வர்றதுக்கான யோசனைகளை வழிமுறைகளை கர்த்தர் நமக்கு சொல்லி தருவார். தொடர்ந்து பார்க்கணும். உங்களுக்கு பயன் இருக்குதுன்னா மற்றவர்களுக்கு பக பகிர்ந்து அவர்களையும் இதிலிருந்து தூக்கிவிட நீங்க முயற்சி செய்யணும். சங்கீதம் நூற்றி ஒன்பது ஏழுல கடன் கடன் வாங்கினுடைய பிரயாசத்தை பலனை இன்னொருத்தர் கையில போய் சேரும் வேதம் அழகா சொல்லுது இல்லையா? பாருங்க, இந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. இப்ப நீங்க ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்குறீங்க, அறுபது மாதத்துல திருப்பி செலுத்தணும். நீங்க மாதம் எவ்வளவு கட்டுவீங்க தெரியுமா? அப்ராக்சிமேட்டா ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் அல்லது பதினாறா பதினேழாயிரம் ரூபாய் நீங்க திருப்பி செலுத்தணும். மாதா மாதம் செலுத்திட்டு வரணும். இதுல என்ன நீங்க நினைக்கலாம், அஞ்சு லட்சம் வாங்குறேன், நான் மாசம் ஒரு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அல்லது பதினேழாயிரம் ரூபாய் கடன் செலுத்துறேன் அப்படின்னா, நீங்க செலுத்துகிற அந்த பதினேழாயிரத்துல அசல்ல முதல் குறிப்பிட்ட மாதங்கள் வரைக்கும் ஒரு மூன்றரை ஆண்டு காலம் வரைக்கும் உங்களுடைய நீங்கள் வாங்கியிருக்கிற அந்த வன் கம் அந்த நிறுவனத்திலிருந்து பெற்றுக்கொண்ட கடனுக்காக ஆரம்பத்திலிருந்து அவர்கள் அதிகபட்சமாக வட்டியை அதிகமாக எடுத்து அசலை குறைவா எடுப்பார்கள். நீங்க ஒரு வருஷம் கழிச்சு போய் மாசம் மாசம் பதினேழாயிரம் ரூபாய் கட்டினேன், இப்போ ஒரு யாரத்து உங்க கணக்கு ஒரு பத்து மாசம் கட்டின உடனே ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய் கடன் அடைஞ்சிருக்கும் அப்படின்னு நீங்க அங்க போய் நின்னீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க நாற்பதாயிரம் தான் கடன் அடைஞ்சிருக்குது, ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் வட்டி கழிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்க வாங்கின அஞ்சு லட்சத்துல நாற்பதாயிரம் போச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு மீதி ஏறத்தாழ பாத்தீங்கன்னா நான்கு லட்சத்தி அறுபதனாயிரம் அசல் அப்படியே இருக்கும். புரியுதுங்களா? இதுதான் தனியார் நிறுவனங்களில வாங்கப்படுகிற கடன். நீங்க தண்டல்ல வாங்குறதுல இருந்து நீங்க பெரிய கடன் வாங்க, எங்க கடன் வாங்கினாலும் தான் உங்க பிரயாசத்தின் பலன் அடுத்தவங்க போ அடுத்தவங்க கைக்கு போறதுக்கான இப்படிதான் போகுது. நீங்க கண்ணுக்கு நீங்க நினைக்கலாம் நான் அஞ்சு லட்சம் வாங்கிட்டேன், அஞ்சு லட்சம் நீங்க கடனா வாங்கியிருக்கிறீங்க, அந்த மொத்த வட்டியெல்லாம் சேர்த்து எவ்வளவு தெரியுமா? பதினோரு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு மொத்த கடன். நீங்க அஞ்சு லட்சம் கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா அது அஞ்சு லட்சமே கிடையவே கிடையாது. கடன் உங்க பேருக்கு அவங்க அஞ்சு லட்சம் கடன் கொடுத்துருக்குறாங்க. திரும்ப உங்க கிட்ட இருந்து எவ்வளவு பெற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னா ஏறத்தாழ பதினோரு லட்சம். அப்போ ஆறு லட்சம் ரூபாய் கிட்ட வரைக்கும் வட்டியை நீங்க செலுத்துறீங்க. எத்தனை ஆண்டுகள்ல? ஐந்து ஆண்டுகள். இந்த ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கு கிடைக்கிற இந்த மொத்த தொகையை நீங்க கட்ட போறீங்கல்ல, யாருடைய பணம் இது? உங்களுடைய சொந்த உழைப்பு, உங்கள் குடும்பத்தினருடைய உழைப்பு, உங்கள் மொத்த வருமானத்திலிருந்து நீங்கள் ஐந்து ஆண்டுகள் அறுபது மாதங்கள் செலுத்துகிற மொத்த தொகை ஏறத்தாழ பதினோரு லட்சம். அஞ்சு லட்சம் கடன் வாங்கினா நீங்க திரும்ப செலுத்துகிறது எவ்வளோ? வெறும் அஞ்சு லட்சம் நீங்க திருப்பி செலுத்தல, அஞ்சு லட்சத்துக்கு அஞ்சு லட்சம் வட்டியாக சேர்த்து பதினோரு லட்சம் கிட்ட வரைக்கும் நீங்க வட்டி செலுத்துறீங்க. வட்டி அசலமா நீங்க செலுத்துறீங்க. இப்ப சங்கீதம் நூற்றி ஒன்பதாவது சங்கீதம் ஏழாவது வசனம் சொன்ன வார்த்தை எந்த அளவுக்கு உண்மைன்னு பாருங்க. இப்ப இந்த ஆறு லட்சம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை அந்த குடும்பத்துல ஒரு பிள்ளை ஹையர் ஸ்டடி படிக்கிறான், அசல் அஞ்சு லட்சம் இல்லையா, மீதி ஆறு லட்சம் வட்டியோட சேர்த்து. ஒரு பையன் ஹையர் ஸ்டடி படிக்கிறான், இல்ல ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்யலாம், ஏதோ ஒரு ஒரு நீங்க அந்த ஆறு லட்சத்தை சேகரித்து வைத்திருந்தா, கடன் வாங்காம சேகரித்து வச்சிருந்தா ஒரு வீட்டை கட்டுவதற்கு ஓரளவுக்கு ஒரு சின்ன வீட்டை கட்டுறதுக்கு போதுமான அளவுக்கு அந்த பணம் உங்களுக்கு பயன்படும். புரியுதுங்களா? அதனால கடன் வாங்குற போது நம்முடைய கணக்கீடு என்ன தெரியுமா? பத்தாயிரம் வாங்குறோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வட்டி செலுத்துறோம் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா மூவாயிரத்தி நானூறு ரூபாய் வட்டி நீங்க செலுத்துவீங்க. இப்போ அஞ்சு லட்சம் கடன் வாங்குறீங்க, அந்த அஞ்சு லட்சம் நீங்க என்ன திருப்பி சொல்லும் போது வெளியே சொல்லும் போது என்ன சொல்லுவோம் தெரியும் மக்கள் கிட்ட, நான் இந்த இடத்துல அஞ்சு லட்சம் கடன் வாங்கினேன் கட்டிக்கினே வரேன். இல்லைங்க, அந்த அஞ்சு லட்சத்தோட வட்டியோடு சேர்த்து பார்த்தா பதினோரு லட்சம் கிட்ட வரும். குறைந்தபட்சம் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமாவது வரும். கால்குலேட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்போ அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு எங்க போயிடும்? வட்டியா போயிடும். இன்னொரு கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல மார்டேஜ் லோன் ஒன்று இருக்குது. இதெல்லாம் எப்படி தெரியும் பாஸ்டர் நீங்க கேட்டீங்கன்னா, நான் இந்த காரியங்களை பயணித்திருக்கிறேன், சில விஷயங்கள் எனக்கு தெரியும். இதுல குறித்து நிறைய நண்பர்கள் என்னோடு கூட பழகி கொண்டிருக்கிறாங்க. இதற்கு விவரங்களை அறிந்த பிறகு நமக்கே தூக்கி வாரி போட்ட பயத்தை பயம் வந்துருச்சு. இந்த நிலைமை மற்ற யாருக்கும் வந்து விடக்கூடாது. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க ஒன்று ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, டிரைவர் ஒரு டிரைவரோட நீங்க ஒரு கிளீனரா, அதாவது துணையாளரா நீங்க பயணிக்கிறீங்கன்னா, அவர் அந்த வண்டியை ஓட்ட மட்டும் இல்லை, அந்த வண்டினை பற்றி வண்டியை பற்றின அநேக தகவல்களை அவர் தெரிஞ்சு வச்சுப்பார். அது போலதான் சில நண்பர்களோட பழகும் பொழுது இந்த காரியம் எனக்கு தெரிய வந்திருக்கிறது. அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய் வட்டியே கட்டுறீங்க. சரி, இப்போ அசல் அஞ்சு லட்சம் லோன் வாங்கும் போது உங்க கைக்கு அஞ்சு லட்சம் பணம் முழுசா வருதான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. ஏன்னா ஒரு மார்டேஜ் லோனை பொறுத்த வரைக்கிறதுக்கு எந்த லோனை எடுத்துக்கோங்களேன், மார்டேஜ் லோன் போது கொஞ்சம் கூடுதலா செலவாகும். ஒன்று, அவங்க லீகல் பார்க்கணும்பாங்க, ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படிம்பாங்க, முன் பணம் நீங்க செலுத்தணும். இரண்டாவது இன்சூரன்ஸ்னு வாங்க, டாக்குமெண்ட் சார்ஜ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மார்டேஜ் லோன்ல நீங்க அந்த பத்திரம், உங்க வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் அடமானம் வைக்கணும். அதுக்கு ஒரு நீ அஞ்சு லட்சம் லோன் வாங்குறோம்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் ஏறத்தாழ ஒரு முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஏற்கனவே முன் பணம் செலவாயிடும். அப்ப நீங்க வாங்கும் போது எவ்வளவு வாங்குறீங்க? நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வாங்குறீங்க. ஆனா அஞ்சு லட்சம் தான் கணக்கு. திருப்பி சொல்லும் போது அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூடுதலா செலுத்துறீங்க. ஏறத்தாழ இது ஒரு முப்பத்தஞ்சாயிரத்தை சேர்த்தா நான் சொன்ன மாதிரி பதினோரு லட்சம் ரூபாய் முழுவதும் அந்த நிறுவனத்திற்கு நீங்க ஐந்து ஆண்டுகள் திருப்பி செலுத்துறீங்க. இதே போலதான் நீங்க பதினஞ்சு வருஷம் கடன் அந்த கடன் அந்த காலத்தை நீங்க நீட்டிக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு கொடுத்தா தொகை கம்மியா இருக்கும், நம்ம கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கட்ட முடியாது. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு அஞ்சு லட்சம் கடன் வாங்குறீங்க, உங்களுக்கு உங்க நிலைமை என்ன சொல்ல, அஞ்சு லட்சம் கடன் வாங்குறீங்க, நிறைய கமிட்மெண்ட், ஒரு பத்து காரியத்துக்காக அந்த அஞ்சு லட்சமா நீங்க பணம் வாங்குறீங்க. வாங்கின உடனே அந்த பணம் பத்து காரியத்துக்கு செலவழிக்கப்படாது, கூடுதலாக ஒரு ஆறு ஏழு காரியங்கள் இணைத்து கொள்ளும். மற்ற அந்த திட்டமிட்ட பத்து காரியத்துல அல்லது இரண்டு மூன்று முழுவதும் நேர்த்தியாய் அதை பூர்த்தி செய்ய முடியாதபடி அந்த பிரச்சனை அப்படியே தான் இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, வாங்கின பணமும் நம்ம முழுசா செலவு செய்ய முடியல, முழு பிரச்சனை வெளியே வர முடியல. அதே போல மற்ற காரியங்கள் கடன் மேல கடன் அதிகமாகும், இந்த கடன் அடைக்க அந்த கடன். அப்போ வேதம் என்ன சொல்லுது? சங்கீதம் நூற்றி ஒன்பது ஏழுல அழகாய் சொல்லுகிறார், உங்கள் பிரயாசத்தின் பலனை அந்நியர் கையில போயிடும். புரியுதுங்களா? அஞ்சு லட்சம் வாங்கிட்டேன், அஞ்சு லட்சம் கடன் அடிச்சுட்டேன், அஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன், நீங்க சொல்லிக்கினே இருக்கலாம். அஞ்சு லட்சம் அல்ல, வட்டியோட சேர்த்து அது ஆறு லட்சம். முன் பணமாக எடுத்துக்கொண்ட பணத்தெல்லாம் சேர்த்தா பதினோரு லட்சம் ரூபாய் கிட்ட நீங்கள் இழக்கிறீர்கள். இப்போ கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. சரி, இப்ப பாரிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடனை பற்றின முதல் கேள்வி, கடன் என்றைக்குமே நமக்கு பிரச்சனை தான்.
ஒரு விசுவாச பிள்ளையுடைய வாழ்க்கையில சில குறிப்பிட்ட விஷயங்களை சொல்லுவாங்க. மூத்த ஊழியக்காரங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதையும் நான் ஜெபத்துல வைக்கிறது என்னன்னா, முதல்ல ஜனங்களுக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? பாவம், கடன், வியாதி, இது மூணுமே இருக்கக்கூடாது தேவ பிள்ளைகளை. அல்லேலூயா. மற்றவங்களுக்கு இருக்கலாமான்னு கேட்டால் யாருக்குமே இருக்கக்கூடாது. பாவம், கடன், வியாதி இருக்கக்கூடாது. நம்ம அதுக்காக முயற்சி செய்வோம். இந்த கேள்வி, இந்த பதில்கள் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் நம்புறேன். என்னம்மா, இந்த பதிலெல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சா?
ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு பாஸ்டர்.
Right, okay. அடுத்து ஏதாவது இருக்குதா சந்தேகம்? சொன்னதுல ஏதாவது சந்தேகம் இருக்குதா?
சந்தேகம்லாம் எதுவும் இல்லை பாஸ்டர்.
ஓகே, சரி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க பொறுமையா இதுவரையும் கேட்டிருக்கீங்க நான் நம்புறேன். நம்ம இந்த கடனை பற்றின அநேக காரியங்களும் நம்ம தொடர்ந்து பார்க்க பார்க்கலாமாம்மா?
நிச்சயமா பார்க்கலாம் பாஸ்டர்.
நம்ம அடுத்த நிகழ்ச்சியில நம்ம அவங்கள சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதுவரையும் பார்த்து உங்களை யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீ அவங்கள ஒரு பிளஸ் பண்ணிடுமா.
ரொம்ப thanks pastor. உங்களுடைய கடன் குறித்து உங்களுடைய கருத்து ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு. இதை பார்க்குற உங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். அடுத்த கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம்.
இந்த கடன்லேருந்து எப்படி வர்ற வெளியே வர்றது, ஆசீர்வாதமா எப்படி இருக்குதுன்றத நம்ம அடுத்த கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.